சோபக்கிருது வருடம் மார்கழி பதிமூன்று வெள்ளிக்கிழமை, தேய்பிறை த்விதியை திதி காலை எட்டு பதினைந்து மணி வரை. அதன்பின் திருதியை திதி. புனர்பூசம் நட்சத்திரம் அதிகாலை ஒன்று நாற்பத்தோரு மணி வரை. அதன்பின் பூசம் நட்சத்திரம். மரண யோகம். நல்ல நேரம் காலை ஒன்பதிலிருந்து பத்து முப்பது மணி வரை. ராகு காலம் காலை பத்து முப்பதிலிருந்து பனிரெண்டு மணி வரை. யமகண்டம் மதியம் மூன்றிலிருந்து நான்கு முப்பது மணி வரை. குளிகை காலை ஏழு முப்பத்தொன்றிலிருந்து ஒன்பது மணி வரை. சூலம் மேற்கு. பரிகாரம் வெல்லம். சந்திராஷ்டமம் மூலம். பொது அம்மன் வழிபாடு. சூரிய உதயம் காலை ஆறு முப்பத்து மூன்று மணி. அஸ்தமனம் மாலை ஐந்து ஐம்பத்தாறு மணி. சந்திர உதயம் மாலை எட்டு பதினேழு மணி. அஸ்தமனம் மறுநாள் காலை எட்டு இருபத்து மூன்று மணி. மேஷராசி அன்பர்களே, லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சனியால் வருமானம் அதிகரிக்கும். சங்கடம் விலகும். சந்திரனால் அலைச்சல் அதிகரிக்கும். நீங்கள் எதிர்பார்த்தவற்றில் இழுபறி உண்டாகும். உடல்நிலை சீராகும். குடும்பத்தில் ஏற்பட்ட சலசலப்பு விலகும். எதிர்ப்பு நீங்கும். ரிஷபராசி அன்பர்களே, ராகுவால் வருமானம் அதிகரிக்கும். உங்கள் ஆலோசனைக்கு மதிப்பேற்படும். உங்கள் செயல்களில் இருந்த நெருக்கடி நீங்கும். துணிச்சலாக செயல்படுவீர்கள். வியாபாரத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகளை சரி செய்வீர். எதிர்பாராத லாபம் ஏற்படும். மிதுன ராசி அன்பர்களே, நீங்கள் எதிர்பார்த்த பணம் இன்று வரும். நிதானித்து செயல்படுவது நல்லது. பொருளாதார நெருக்கடி விலகும். குடும்பத்தின் விருப்பம் நிறைவேறும். நேற்று தடைப்பட்டிருந்த முயற்சி நிறைவேறும். வழக்கமான வேலைகளில் கவனம் செலுத்தவும். கடகராசி அன்பர்களே, உங்கள் விருப்பம் பூர்த்தியாகும். வியாபாரத்தில் ஏற்பட்ட நெருக்கடி விலகும். மூன்றாம் இடத்தில் சஞ்சரிக்கும் கேதுவால் முயற்சி வெற்றியாகும். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். செயல்களில் சங்கடம் தோன்றினாலும் முயற்சி வெற்றியாகும். உங்களை மாற்றிக்கொள்வீர். சிம்மராசி அன்பர்களே, குடும்பத்தில் குழப்பம் தோன்றும். புதிய திட்டங்களோ முயற்சியோ இன்று வேண்டாம். வரவை விட செலவு அதிகரிக்கும். வியாபாரத்தில் நீங்கள் எதிர்பார்த்த நன்மையை அடைவீர்கள். மேற்கொண்ட முயற்சி தள்ளி போகும். புதிய செயல்களில் ஈடுபடுவதும் முதலீடு செய்வதும் வேண்டாம்.
கன்னி ராசி அன்பர்களே, சந்திரனால் இழுபறியாக இருந்த உங்கள் முயற்சி லாபமாகும். மகிழ்ச்சி அதிகரிக்கும். விருப்பம் நிறைவேறும். எதிர்பார்த்த பணம் வரும். சங்கடங்களில் இருந்து விடுபடுவீர். வியாபாரத்தில் நெருக்கடி குறையும். இழுபறியாக இருந்த முயற்சி லாபமாகும். துளாராசி அன்பர்களே, ராசிக்கு குருவின் பார்வை உண்டாகி இருப்பதால் மனதில் இருந்த குழப்பம் விலகும். பழைய செயல் ஒன்றிலிருந்து பணம் வரும். உங்கள் தடையாக இருந்தவர் விலகிச் செல்லுவர். விவேகத்துடன் செயல்பட்டு நினைத்ததை நிறைவேற்றிக் கொள்வீர். விருப்பம் நிறைவேறும் நாள். விருச்சிக ராசி அன்பர்களே, பழைய பிரச்சனை மீண்டும் தலையெடுக்கும். போட்டியாளர்கள் கை ஓங்கும். தடைகளை தாண்டி சாதிப்பீர். மற்றவர்களால் முடியாத ஒன்றை முடித்து காட்டுவீர். குடும்ப பிரச்சனையை லாவகமாக கையாளுவீர். சொத்துகளில் இருந்த வில்லங்கம் நீங்கும். தனுசு ராசி அன்பர்களே, உங்கள் முயற்சிகளில் நிதானம் அவசியம். யோசித்து செயல்படுவது நல்லது. பயணத்தில் எச்சரிக்கை அவசியம். நீங்கள் எதிர்பார்த்ததை அடைய முயற்சி தேவை. மனதில் தேவையற்ற குழப்பம் தோன்றும். புதிய முயற்சிகள் இன்று வேண்டாம். மகர ராசி அன்பர்களே, மூன்றாம் இட ராகுவால் முன்னேற்றம் தோன்றும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடி நீங்கும். தம்பதிகளுக்கிடையே இருந்த பிரச்சனை தீரும். ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு செயல்படுவீர். சந்திரனால் செயல் கைகூடும். பெரியோர் ஆலோசனையை ஏற்பது நல்லது. கும்பராசி அன்பர்களே, ராகுவால் குடும்பத்தில் குழப்பம் உண்டாகும். நினைத்ததை செய்து முடிப்பீர். சிலரின் விமர்சனம் கண்டு அஞ்சாதீர். உடல்நிலையில் சங்கடம் தோன்றி மறையும். வார்த்தைகளில் கவனம் தேவை. குடும்பத்தினர் விருப்பம் நிறைவேறும். மீனராசி அன்பர்களே, ராசிக்குள் சஞ்சரிக்கும் ராகுவால் செயல்களில் சில சங்கடம் தோன்றும். தம்பதிகளுக்குள் வீண் பிரச்சனை உருவாகும். பிள்ளைகளின் எதிர்காலம் குறித்த சிந்தனை மேலோங்கும். நீங்கள் நினைப்பது ஒன்றாகவும் நடப்பது வேறாகவும் இருக்கும். உறவினர்களால் சில சங்கடங்களை சந்திப்பீர்.